ம <coughs> சார்

ரிசர்வ் ரசர்வ் பணம் பணம்லேன்னா எப்படி ஆவது சரி நீங்க வசூல் நான் மா நடிக்காக நம் கைல நீ நடிக்கால் நோவுத்தா நம்ம சொல்ல உஷாராக வந்திருக்கிறேன் இது எஸ்ட கணசு எஸ் கேஜி ನಮ್ಮ ಕೆ ಆರ್ ಎಸ್ನವ್ರಿಗೆ ತನಿಖೆ ಕೊಡೋರು ಅಷ್ಟು ಜನಕ್ಕೆ ನಮಸ್ಕಾರ ಇದು ನಿಮ್ ಪಕ್ಷ ಯಾವ ತೇನಿಕೆ ಅಂತ ಎಲ್ಲ ನಿಮ್ ಪಕ್ಷಕ್ಕೆ ಸಪೋರ್ಟ್ ಮಾಡ್ತಾ ಇರೋದು ಇದು ಏನಿದಿರೋ ತೇನಿಗೆ ಅಲ್ಲ ನಮಸ್ಕಾರ